நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை தமுமுக சார்பில் பெருநாள் திடர் tholugai நடைபெற்றது. ஏராளமான ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் திரளாக கலந்து கொண்டனர். நெல்லை மேலப்பாளையம் பஜார் திடலில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை தமுமுக சார்பில் நோன்பு பெருநாள் tholugai மேலப்பாளையம் பஜார் திடலில் வைத்து நடைபெற்றது. தமுமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் மௌலவி முகமது ஹீசேன் மன்ஃபயி அவர்கள் பெருநாள் tholugai நடத்தி குத்பா உரையாற்றினார். தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் கே எஸ் ரஹூல் மைதீன், மாவட்ட பொருளாளர் தேயிலை மைதீன், மாநில இளைஞரணி பொருளாளர் ரியாசுர் ரஹ்மான், மருத்துவ சேவை அணி மாநில துணைத் தலைவர் பெஸ்ட் ரசூல், மாவட்ட துணை செயலாளர் அ காஜா, ஊடக அணி செயலாளர் சையது அப்துல் காதர், வர்த்தக அணி செயலாளர் ஷேக் மதார், சுற்றுச்சூழல் அணி செயலாளர் அப்துல் கபூர், மேலப்பாளையம் பகுதி தலைவர் யூசுப் சுல்தான், பகுதி செயலாளர்கள் பாதுஷா, அப்துல் காதர், பொருளாளர் அசன் மைதீன், மாவட்ட பகுதி வார்டு நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக மேலப்பாளையம் நகர் முழுவதும் இரண்டரை லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உட்பட்ட மளிகை பொருள் அடங்கிய உணவு பொட்டலங்களை வழங்கினார்கள். தொழுகைக்கு பிறகு ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
மாதங்களில் நாம் பயணப்படுவோமேயானால் அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாஅன் லிஸ்ஸாபிரீன், நோன்பு நோற்றவர்களுக்கு, நோன்பு நோட்டு பொறுமையோடு வாழ்ந்தவர்களுக்கு கூலிகள் கிட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த ரமலானை நாம் அன்பாக அடைந்திருக்கிறோம் என்பதனுடைய அர்த்தம். இரண்டாவதாக, இந்த நோன்பு என்பது இந்த ரமலானினுடைய
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.